SRILAX channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் யசோதா, இயற்கை மற்றும் யோகா மருத்துவ நிபுணராக இருக்கேன். இன்று பாரம்பரிய அரிசி வகைகளில் ஒன்றான கருப்பு கவுனி அரிசியை பற்றி பார்க்கலாம். இந்த கருப்பு கவுனி அரிசியோட தாயகம் வந்து சீனா. சீனாவில் இந்த அரிசியை வந்து எம்பரர்ஸ், அந்த சைனா பேரரசர்கள் தான் வந்து இதை பயன்படுத்தியிருக்காங்க. இதை வந்து பொதுமக்கள் பயன்படுத்துறதுக்கு தடையும் விதிச்சிருக்காங்க. எதனால் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய அதீத ஊட்டச்சத்துனால தான். அதனால் சைனீஸ் மக்கள் வந்து இதை ஃபர்பிடன் ரைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட இந்த அரிசியில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து விவரம் என்ன அப்படின்னா, இதில் ஸ்டார்ச் வந்து 38.7 கிராம் பர் 100 கிராம் இருக்குது. அமைலோஸ் என்ற வேதிப்பொருள் 24.2 இருக்குது. புரோட்டீன் புரதச்சத்து 9.37 இருக்குது. ஆஷ் எனப்படும் சாம்பல் 0.54 இருக்குது. லிப்பிட் 1.55 இருக்குது. ஃபைபர் எனப்படும் நார்ச்சத்து 8.56 இருக்குது. இரும்புச்சத்து 1.86 மில்லிகிராம் பர் 100 கிராம் இருக்குது. சுண்ணாம்பு சத்து கால்சியம் 13.96 இருக்குது. ஜிங்க் எனப்படும் துத்தநாகம் 1.18 இருக்குது. காப்பர் எனப்படும் தாமிரம் 1.36 இருக்குது. மேங்கனீஸ் 2.73 கிராம் இருக்குது, மில்லிகிராம் இருக்குது. சோடியம் 36.7 இருக்குது. பொட்டாசியம் 282.3 இருக்குது. மெக்னீசியம் 181.6 இருக்குது. இதில் வந்து இதோடைய வாழ்நாள் அப்படின்னு பார்த்தோம்னா 135லிருந்து 140 நாட்கள் வரை வளரக்கூடியது. அதே போல் இதில் சாலபிள் சுகர் வந்து 35% வரைக்கும் இருக்குது. இப்படி இருக்கிறதுனால இதை வந்து நம்ம சர்க்கரை நோயாளிகளுக்கு பயமில்லாமல் பயன்படுத்தலாம். இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு பயன்படுத்தும் பொழுது அவங்களுக்கு வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ், அதாவது இப்போ வந்து சர்க்கரை வியாதி இருந்தால் கால்கள் மரத்து போகிறது, கால்களில் புண்ணு வர்றது, இல்லைன்னா கிட்னி அஃபெக்ட் ஆகுறது, கண்கள் அஃபெக்ட் ஆகுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அப்போ அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு இந்த அரிசியை அவங்க தினசரி உபயோகிக்கலாம். அதோட இதில் இருக்கக்கூடிய ஆன்டி த்ராம்போட்டிக் ஆக்டிவிட்டி, அதாவது இரத்த குழாய்களில் இரத்த கட்டியோ இல்லைன்னா இரத்த குழாய்களில் கொழுப்பு படிகிறதையோ இந்த அரிசி வந்து ப்ரிவென்ட் பண்ணுது. அதனால் இது வந்து இதய நோய்கள் வராமல் வந்து பாதுகாக்குது. அதே போல் வந்து இது இரத்த நாளங்களையும் வந்துட்டு நல்லா வலிமையாக ஆக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா இந்த அரிசியில் இருக்கக்கூடிய ஆந்தோசைனின் என்கிற நிறமி தான். இந்த ஆந்தோசைனின் தான் இந்த அரிசிக்கு இந்த கருப்பு கலந்த அந்த பர்பிள் கலரை வந்து இது கொடுக்குது. இந்த கலர் தான் வந்து நமக்கு ஆன்டி கேன்சரஸாக செயல்படுது. இந்த ஆந்தோசைனினை வந்து ஆன்டி கேன்சரஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால் அப்படின்னா சைனாவில் நடந்த ஒரு ஆராய்ச்சியில் எலிகளுக்கு இந்த அரிசியை வந்து கொடுத்து பார்த்துருக்காங்க. அப்போது எலிகளுக்கு அந்த மார்பக புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து கம்மியாயிருக்கு. ஸோ இதை வந்து ஆன்டி கேன்சரஸ் அப்படி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஆந்தோசைனின் மட்டும் இல்லாமல் இதில் மற்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளான ஃபீனால், ஃப்ளேவினாய்ட்ஸ், கரோட்டினாய்ட்ஸ் இதெல்லாம் வந்து மிக அதிக அளவில் இருக்குது. ஸோ இதை பயன்படுத்தும் போது நம்ம உடம்புல தேவையில்லாமல் வளரக்கூடிய கட்டிகள் இது எல்லாமே வந்துட்டு இது வந்து தடுத்து நிறுத்தக்கூடியது. அதே மாதிரி உடம்புல இருக்கக்கூடிய ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ், அதாவது செல்லில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து இது குறைக்கும். அது குறைக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய செல்லுலார் ஏஜிங் வந்து குறையும். அதே மாதிரி இதில் க்ளூட்டன் வந்து இல்லை, இது வந்து it is gluten free rice அப்படிங்கிறதுனால இது அலர்ஜி இருக்கக்கூடிய, க்ளூட்டன் அலர்ஜி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இதை தாராளமாக பயன்படுத்தலாம். அதே போல் இது உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்குது. அதே மாதிரி மொத்த கொலஸ்ட்ரால் அளவையும் இது கம்மி பண்ணுது. அதனால் உடற்பருமனுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதே மாதிரி இது கல்லீரலை வந்து பாதுகாக்குது. அதே போல் இது உடம்புல இருக்கக்கூடிய வீக்கத்தை வந்து குறைக்குது. ஸோ இது எல்லாம் பண்ணுறதுனால இந்த அரிசியோட பலன்கள் வந்து அபரிமிதமாக இருக்குது. இந்த அரிசியை நம்ம ரெகுலர் ஃபுட்டில் வந்து அட்லீஸ்ட் ஒரு வீக்லி ஒரு த்ரைஸோ இல்லை ட்வைஸோ அந்த மாதிரி பயன்படுத்த ஆரம்பித்தோம்னா கண்டிப்பாக இதோட பலன்களை நம்ம அடையலாம். அது மட்டும் இல்லாத வளர்கிற குழந்தைங்களுக்கும் இதை கொடுத்து பழக்கினோம்னா கண்டிப்பாக அவங்க ஃப்யூச்சரில் அவங்களுக்கு இந்த சுகர் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் கண்டிப்பாக வந்து அவங்கள பாதுகாக்கலாம். அதனால் இந்த அரிசியை எல்லோருமே வாரத்தில் ஒரு 2 நாளாவது பயன்படுத்தி இதோட பலன்களை அடையணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.